சொல்லியிருக்கேன். பிரபு, நான் பேசுறது கேக்குதா பிரபு கடைசி வரைக்கும்? ஓகே பிரபு. யார் அவங்க ரெண்டு பேர் முன்னாடி இருப்பாங்கல்ல பெருமாள் கோயில் வாசல்ல ரெண்டு பேரு கையில கதையோட, நான்கு கைகளோட, அவங்க பேர் என்னது? நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, துருவனுடைய கதை வரும்போது அதுல சொல்லியிருக்கேன் அது. சரி, ஓகே, திரும்பவும் நானே சொல்லிடுறேன். அவங்க பேர் வந்து ஜெயன் விஜயன் சொல்லியிருக்குமா? ஜெயன் விஜயன் துவார பாலகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் பகவானுடைய வாசலுக்கு கேட் கீப்பர்ஸ், முக்கியமான காவலர்கள் அவங்க. அவங்களுடைய கதை வந்து இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, ஒரு தடவை வந்து பிரம்மாவுடைய முதன் முதல்ல பிறந்த பசங்க 4 பேர், அதுவும் ஏற்கனவே நான் ஒரு நாள் சொல்லியிருக்கேன். 4 பேர் சின்ன பசங்களாகவே இருப்பாங்க. நம்ம எல்லாத்துக்குமே மூத்தவங்க அவங்க தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரம்மாவோட மனசுல இருந்து அவங்கள படைக்கிறாரு. சனக சனத்குமாரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. சனகர் சனா.